இவங்களோட பழகும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சுனிதா அம்மையாருடைய அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க பேசும்போதே எவ்வளோ ஒரு அழகான ஒரு சாந்தமான குரல் பார்த்தீங்களா? ஏனென்று சொன்னால் இதுதான் தியானத்தினுடைய வெளிப்பாடு. அந்த மனது நம்மளுடைய ஆத்மா என்ன தேடுது, நம்ம ஆத்மாவை வந்து சாந்தப்படுத்திட்டோம், அந்த ஆத்மாவை வந்து அமைதியான நிலைக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம உடல், பொருள், ஆவி எல்லாமே அந்த சங்கமத்துக்குள்ள வந்துடும். என்ன சங்கமம்? சாந்தம் என்ற சங்கமத்துக்குள்ள வரும். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ். நம்ம தியான நிலைக்கு வந்துட்டாலே நம் அன்பானவர்களாக மாறிடுவோம். அன்பு நமக்குள்ள இருந்தாலே நம்மளை பார்க்கவர்களிடம் பழகிறனும் அன்பு வரும். இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எல்லா மகன் மகானையும் பாருங்க, நம்மளே அறியாம அவர்களிடம் ஈர்க்கப்படுவோம். இதே மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட பாருங்க, அவரோட முகத்தை பார்த்தாலே இங்கேயும் பார்த்தேன் அந்த ஜீசஸ் கிரைஸ்டோட போட்டோ ஆட்டுக்குட்டி வச்சிருக்காரு. எனக்கு அண்ணாமலையாரோட சன்னதியில இந்த ஆட்டுக்குட்டியோட ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்காரா? ஆனா அங்க அந்த அந்த இடத்துல என்ன தெரிகிறது அப்படின்னா, அந்த இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது அவர் மக முகத்துல கருணையின் வடிவான ஒரு அம்சம் தெரிகிறது. அதற்கு காரணம் என்ன? அந்த தியானம். அந்த கண்ணுல வந்து அந்த ரிஷிகளுக்கு உண்டான அந்த தியானத்தினுடைய வெளிப்பாடு இருக்கும் போதுதான் அந்த சூட்சம் அன்பானது வெளிப்படுகின்றது. நம்மளுடைய குரலிலும் சரி, மனதிலையும் சரி, எல்லாவற்றிலையும் நம்மளை சுற்றி இருக்க ஒளி நாதங்கள் அப்படியே அமைதியா தன்மையா இருக்கும். இப்ப சுனிதா அம்மையாரோட குரலோட வெளிப்பாடே பாருங்க, அந்த அமைதி இருக்கு. அவங்களோட ஒரு ஸ்ட்ரீம், இதுக்கு மேல அவங்களோட குரல் உயர மாட்டேன்றது. அதுதான் மௌன தியானத்தினுடைய அமைப்பு. அதுதான் சிறப்பு. ரொம்ப ஓவரா கத்துறோம். நம்ம கடல் அலை பக்கத்துல எவ்வளவு நேரம் இருக்க முடியும் பாருங்க. ஒரு இருபத்தி நாலு பக்கம் மணி நேரம் கடல் அலையோடையே இருந்து பாருங்களேன், அப்பப்பா நம்மளால தாங்க முடியாது. உடலே எனர்ஜி உடைஞ்சிரும். இன்னைக்கும் நீங்க எந்திரன் படத்துல பாத்தீங்கன்னா அந்த சத்தத்துல வந்து அங்க இருக்கிற எல்லா பொருட்களும் தெட்டு தெரிச்சிரும். அதுக்கு என்ன காரணம்? ஒளிக்கு வந்து எல்லாவற்றையும் உடைக்கும் ஆற்றல் உண்டு. அவ்வளோ பெரிய எனர்ஜி. அந்த ஒளியை நம்ம அமைதியாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த மௌனத்தை தியானத்திற்கிட்ட கொண்டு வந்துட்டோம்னா, அந்த பாறையின் மேல உட்காந்துட்டு தியானம் பண்ணும்போது அவ்வளோ பெரிய அந்த ஒளி கூட நம்மளை ஒன்றுமே பாதிக்காது. அதோட அமைப்பு வந்து நம்ம உடலோடு உடலாக அந்த சாந்தத்தை கொண்டு வரும்போது நம்மளே அறியாம யாரோ நம்ம கிட்ட கோவப்படணும்னு வந்தா கூட நம்ம கோவப்பட மாட்டோம். இல்லை என்ன ஒரு சிறப்பம்சம் என்ன என்றால், எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க தியானம் என்று சொல்லி போயிட்டாலே, ஒரு மௌன தியான பீடம் சொல்லிட்டு போயிட்டாலே குடும்ப வாழ்க்கையை விட்டுடுவோமோ, குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு அப்படியே தன் கணவர் போயிடுவாங்களோ, குடும்ப வாழ்க்கையை விட்டு மனைவி போயிடுவாங்கன்னு கிடையாது. இங்கேயும் பிரம்மஸ்ரீ பத்ரி சுவாமிகளும் குடும்பத்தோடு இந்த வாழ்க்கையை தான், தன்னுடைய மனைவி ரெண்டு பெண் குழந்தைகளோட வாழ்க்கை தான், இவர்களும் தன் மகன் மகள்ன்ற குடும்பத்தோடு இருந்த வாழ்க்கை தான். இது இன்றைக்கு சொல்லப்பட்ட எழுத்து கிடையாது. சங்க காலத்திலையும் சரி, இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, இல்லறம் அல்லது துறவரம் அன்று.
இல்லறத்திலே ஒரு நல்லறமான ஒரு வாழ்க்கையை வாழ வேணும் என்று சொன்னால் இந்த தியானத்தை உட்கொள்ளணும், பக்தி வேணும், அந்த மௌனத்தை உட்கொள்ள வேணும். அதுக்கு தான் ஒரு அம்சம்தான் இவர்கள். இந்த தியானத்தை எதற்காக கத்துக் கொடுக்கணும்னா, உங்க ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்க, உங்க மனத்தை தூய்மைப்படுத்துங்க. உன்னுடைய ஆத்மா எங்கிருந்து வந்தது, அந்த ஆத்மாவுடைய தேடல் என்ன, அதற்கான தேவையை நாம் பூர்த்தி செய்துட்டோமோ அப்படின்றது ஆத்மா உங்களுக்கு கட்டுக்குள்ள வந்து விட்டாலே நீங்கள் என்ன படித்தாலும் அது படிப்பு ஏறிடும். உங்களோட மனசு ஷார்ப்பு, கூர்மையான ஒரு ஆற்றல் வரும், சிறந்த பேச்சாற்றல் வரும், உடல் ஆரோக்கியம் வரும். இதை தான் அவங்க சொல்றாங்க. இதைத்தான் பிரம்மஸ்ரீ பத்ரி சுவாமிஜி வராங்க. என்னைக்குமே நான் பார்த்தது அப்படியே கிரகிக்கிறது, அது எல்லாருக்கும் இருக்க முடியாது. ஒரு குருவோட வழியா வந்து குருவோடவே ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டு இருபத்தோரு காலம் பயணிக்கும் போது அந்த குருவோட அம்சம் எல்லாமே வரும். நான் சொல்வதை காட்டிலும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவர்களை பற்றி இவர்கள் சொல்லும் போது அந்த மகத்துவம் நமக்கு தெரியும். அம்மா, பிரம்மஸ்ரீ பத்தி உங்களுடைய வாக்கு.
பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்கள், அவர் வந்து இந்த தேடல் அவருக்கும் முப்பது வருஷம் கழிச்சு தான், அவர் பிறந்து முப்பது வருஷம் கழிச்சு தான் இந்த தியானம் என்ற வார்த்தை அவர் ஃப்ரெண்டு மூலியமா கேள்விப்பட்டு அதை மேல நிறைய ரீசர்ச் பண்ணியிருக்காங்க. அவருக்கு சின்ன வயசுலேருந்தே புத்தகங்கள் படிக்கிறது ரொம்ப ஆர்வம். ஒரு லட்சத்தின் மேல் புத்தகங்கள் அவர் படிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த தியானம் என்றது என்னன்றது ஒவ்வொரு இயக்கத்துக்கும் போயிருக்காரு, எல்லா இடத்துலையும் பார்த்திருக்காரு. எல்லா இடத்துலயுமே எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சில பேருக்கு தான் அது வந்து ஆஹ் இதாற மாதிரி எல்லாருக்குமே பொதுவா இல்லாத மாதிரி ஒரு பாயிண்ட் கிடைக்கிறது அவருக்கு. அப்போ இது கரெக்டு கிடையாது. ஏன்னா என் சத்தியம் என்றது பொதுவா எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்கும். சத்தியம் என்னைக்குமே மாறாது. சுவாசம் என்றது ஒண்ணுதான், ஒரே மாதிரி தான் எல்லாருமே ஆஹ் இது பண்ணிட்டு இருக்கிறோம். அதே ப போல இயற்கை வந்து காற்று, நீர், நெருப்பு எல்லாமே எல்லாருக்குமே இந்த பூமியின் மேல் இருக்கும் எல்லாருக்குமே சமமாக தான் கொடுக்கறது. அங்க எங்கேயுமே வித்தியாசங்கள் இல்லை. அது போல இருக்கிறது தான் இயற்கை, இயற்கையான ஒரு விஷயம், பொதுவான ஒரு விஷயம், ச சத்தியத்தை ஆஹ் குறித்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரீசர்ச் பண்ணி பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து தான் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூமெண்ட் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. ஸோ அவரோட இது என்ன, அவர் உணர்ந்த பிறகு தியானம் என்றது மனித குலத்துக்கு எவ்வளவு தேவை இப்போ இருக்கிற காலகட்டத்துல அப்படின்னு உணர்ந்த பிறகு அவர் ஃபர்டிலைசர் கம்பெனி, கோரமாண்டல் ஃபர்டிலைசர் கம்பெனியில மார்க்கெட்டிங் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு அந்த காலத்துல மாசத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க மனைவி கிட்ட பெர்மிஷன் வாங்கி எனக்கு இந்த சேவை செய்யணும் போல இருக்கு அப்படின்னு அவங்க பர்மிஷன் கொடுத்த பிறகு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு முழுமையா அவங்களோட வாழ்க்கை வந்து மக்களுக்கு இந்த கருத்து சேர்க்கறதுக்குன்னு அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு நாற்பது வருஷம் அவர் தொடர்ந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாடுக்கும் தானே போய் சென்று தியானத்தை சொல்லி கொடுத்திருக்காரு. ஒவ்வொருத்தருக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு நாள் முழுக்கும் வெயிட் பண்ணி நான் தியானம் சொல்லி கொடுக்குறேன்னு அவங்க டைம் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்படி ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா ஆரம்பிச்சு இப்போ லட்சக்கணக்கான பேர் தியான பயிற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அவரும் இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி ஒரு ரீசர்ச் மாதிரி பண்ணியிருக்காரு. ஆன்மீகம் என்றாலே ஒரு சயின்ஸ், ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ், ஒரு விஞ்ஞானம். விஞ்ஞானம் என்றது ஒரு தியரி. ஸோ இதை செஞ்சால் இப்படி தான் இருக்கும் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில அனுபவங்கள் இருக்கும், தனிப்பட்ட மாற்றங்கள் இருக்கும். எல்லாருக்குமே ஒரே மாதிரி அனுபவங்கள் இருக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய ரீசர்ச் பண்ணி நிறைய வந்து அவர் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி இந்த காலகட்டத்தில் எல்லாருமே பயிற்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சிருக்காரு. அதுதான் ஆனாபானசதி சொல்லுவாங்க. அப்படின்னா நம் இயல்பான மூச்சு காற்றோட நாம இருப்பது, நம் மூச்சு தான் நமக்கு குரு. ஸோ இதெல்லாம் தான் அவர் சொல்லியிருக்காரு. சுவாசத்தை கவனி, உன்னோட சுவாசத்தோட இணைந்திரு, இயல்பான வாழ்க்கை வா, இயற்கைக்கு ரொம்ப நெருக்கமாக நீ இரு, இயற்கைக்கு தூரமா. ஏன்னா நம்ம வந்து வழி த வழி தவறி இயற்கைக்கு ரொம்ப தூரம் செல்லிட்டோம். ஸோ திருப்பி அதை இயற்கையோட இணைந்து வாழ்றதுக்கு நம்மளை நாம ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு தான் இந்த தியானம் என்றது ஒரு பயிற்சி, தியானம் என்றது ஒரு நிலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தியான பயிற்சி என்றது சின்ன வயசுலயே நாம ஆரம்பிக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க, இப்போ என்ன வயசாயிடுச்சு நீ இது செய்யறதுக்குன்னு. வாழ்ற காலத்துல தான் நாம இதை கத்துக்கணும். வாழ்ந்து முடிஞ்ச பிறகு நாம கத்துக்கிட்டும் எந்த பயனும் இல்லை. ஸோ வாழும் போதே நாம கத்துக்கிட்டு எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அழகாக வாழணும். அதனாலதான் எவ்வளோ சின்ன குழந்தையா நானு என்னோடது அப்படின்ற நம்ம மனத்துக்குள்ள உருவாக்குறதுக்கு முன்னாடியே இந்த பயிற்சி ஆரம்பிச்சிட்டா அந்த கடவுள் தன்மையிலேயே நாம வளரலாம். குழந்தை குழந்தையா பிறக்கும் போது குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த விடல் விட்டு போன பிறகு நம்ம தெய்வம் ஆயிட்டோம்னு சொல்லுவாங்க. நடுவுல நாம என்னவா இருக்கிறோம்? ஒரு ராட்சசனா, ஒரு சொல்ல முடியாதுங்க வார்த்தைகள். நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு எல்லாம் தாண்டி வந்திருக்கோம். ஒரு அற்புதமான மனித பிறவி எடுத்திருக்கோம். தெய்வத்துக்கு சமன சமமான ஒரு பிறவி எடுத்திருக்கோம். ஸோ தெய்வமா வாழணும்னா கூட கண் அட்லீஸ்ட் ஒரு மனிதனாவது வாழணும் இல்லையா? ஸோ அதுதான் தியானத்தை வந்து நம்மளை மனிதனாய் அட்லீஸ்ட் வாழ விடும். அதே போல தெய்வமா நம்ம வளர்றதுக்கும் வழி கொடுக்கும். அதுதான் அவர் சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனாபானசதி தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே தினமும் பயிற்சி செய்யணும். ரொம்ப சிம்பிளான ஒரு தியானம். அதோட சேர்ந்து சைவ உணவு தான் மனிதனுக்கு உகந்த உணவு, இயற்கையான உணவு, நமக்கு நம்ம உடலுக்கு இது ஆன உணவு. ஸோ சைவ உணவுல உணவுகளை மாறணும்னு சொல்லியிருக்காரு.
நீ தியானமே பண் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, சைவ உணவுகளுக்கெல்லாம் மாறுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எந்த உயிரையும் துன்பப்படுத்துறதுக்கு நமக்கு அருகதை இல்லை, தகுதி இல்லை, செய்யக்கூடாது. ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாத செயல்கள் எல்லாம் நமக்கே அறியாம நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம், அறியாமையில தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் நாம. அது நம்ம தெளிவுபடுறதுக்கு அவர் வந்திருக்காரு. அதே போல இந்த பிரமிட் சக்தி உபயோகப்படுத்தி நம்மளை நாம எப்படி வந்து நம்ம வாழ்க்கை நோக்கத்தை தெரிஞ்சுக்கிறது, ஆன்ம வளர்ச்சி அடையிறது, டிசீஸ்லெஸ் அந்த வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை உடலை வந்து எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரமிட் ஆற்றலை வந்து நம்ம உபயோகப்படுத்தி நம்மளோட வளர்ச்சிக்கு நாம யூஸ் பண்ணிக்கணும்.
நோய்.
நமக்குன்னு இல்லாம இந்த பிரமிடு வந்து இயற்கைக்கும் பூமிக்கும் எல்லாத்துக்குமே அந்த பிரமிட் எனர்ஜின்றது தேவைப்படுது. அதனால யாருக்கெல்லாம் முடியுமோ சொந்த வீடு இருக்கோ ஒரு பிரமிடு கட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பிரமிட் வந்து அவங்களுக்கு அவங்க குடும்பத்திற்கு சுத்தி ஒரு அந்த பிரமிடு சைஸை வச்சு சுத்தி ஒரு அளவுக்கு அதனோட கதிர்கள் வந்து பயணம் செஞ்சுட்டே இருக்கும். ஸோ இயற்கையில சீரழிற்றுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் கம்மி ஆறதுக்கு, அந்த பூமி வந்து வலிமை அடையிறதுக்கு எல்லாத்துக்குமே பிரமிடு வந்து உபயோகப்படுத்தும். அந்த மாதிரி இந்த மூணு தான் பில்லர்ஸ் மாதிரி வச்சு தியானமும் சைவ உணவும் அதுக்கப்புறமா பிரமிட் சக்தி, அதே போல ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ், ஸோ ஆன்மீக விஞ்ஞானம், இந்த நாலு தான் நாலு பில்லர்ஸ் போல இந்த இயக்கத்துக்கு. இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு தான் இந்த இயக்கமே அவர் உருவாக்கினாரு. வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொருத்தர்கிட்ட போய் இந்த ஞானத்தை கொடுத்திருக்காரு. ஸோ நீங்களும் வாங்க. இங்க அருணாச்சலத்துல நாம வந்து திருவண்ணாமலையில ஒரு ஆசிரம் தொடங்கியிருக்கோம். இங்க வரவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். எப்படி பயிற்சி செய்யணும், எதற்காக செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இங்க தங்கறதுக்கு இலவசமா நாங்க வந்து இடமும் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே போல உணவும் மூணு வேளையும் கொடுத்துட்டு இருக்கிறோம். உணவு என்றது ரொம்ப முக்கியம். ரொம்ப நம்ம வந்து நிறைய ஆற்றல் இருக்கிற மக்கள் தான் வீட்டில் யார் வந்து அந்த ஆன்மீக ஆற்றல் பெற்றிருக்காங்களோ அவங்க கையால சமைக்கணும்னு சொல்லுவாங்க குருஜி. அது எங்க இருந்தாலும் இருக்கட்டும். அப்போ அந்த உணவு எடுக்கும்போது எல்லாருக்குள்ளேயும் அந்த அன்பு இருக்கட்டும், அந்த மாதிரி நல்ல குணங்கள் எல்லாம் வளரும். அதனால நம்ம ஆசிரமத்துல கண்டிப்பா எல்லாருமே தியானம் செஞ்சுதான் சமையலும் செய்யறோம். அந்த சாப்பாடு சாப்பிட்றதுனால கண்டிப்பா நமக்குள்ள ஒரு மாற்றம் இருக்கும். ஸோ எல்லாரையும் இந்த சேனல் மூலியமா எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்தா லக்ஷ்மி அம்மாவுக்கும் அவங்க டீமுக்கும் கூட நான் நிறைய நன்றி சொல்றேன். Thank you.